அப்படி சொல்லணும்.
ஓ வா, நான் நான் அறிமுகம் பத்தத்துக்கு முன்னாடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நம்ம ஆர்எஸ் கார்த்தி என்ன ஒரு கூலி போட்டு வந்துட்டாரு சாமி ஆடுறதுக்கு.
ஓ அப்படின்னு குயில் கூவுற மாதிரி கத்துற. ஆ.
எந்த படம்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
வணக்கம் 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 வணக்கம்.
நான் வணக்கம் வணக்கம்.
காந்தாரா ஸ்டைல்லே சொல்ல வேண்டியது.
ஓகே.
என்ன படங்க, வா
ஓ ஓ
என்ன படங்க அப்பா, மிரட்டிட்டாப்புலங்க ரிஷப் செட்டி.
உண்மையா?
உண்மையா காந்தாராவே பயங்கர மிரட்டல்.
ஆமா,
அதில் கிளைமாக்ஸ் மட்டும்தான். இதில் படம் முழுக்க ஃபர்ஸ்ட் ஹாஃப் தான் கொஞ்சம் தூக்கம் வர்ற மாதிரி இருந்தது.
படம் முழுக்க
இந்த காமெடிக்கு முடியல கொஞ்சம் புரியாது.
தூக்கம் அது அந்த வரத்துக்கு உள்ள வரத்துக்கு.
ஆமாம், உள்ளே வர்றதுக்காக அவங்க அந்த கதைக்குள்ளார வர்றதுக்காக காந்தாரா சாப்டர் ஒன்
ஒன்
லெஜண்டா legend.
legend
உண்மையாக லெஜண்ட்னா நீங்கள் நம்ம சரவணா ஸ்டோர்ஸ் லெஜண்ட் நினச்சிடாதீங்க, இது வேற level legend. Saravana stores.
level legend level level legend.
ஆமாம், என்னங்க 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 என்னங்க, இனி இந்திய திரையுலகில் கன்னட திரையுலகம் தான் பெரிய திரையுலகம் அப்படிங்கிற அப்படிங்கிற ஒரு தோற்றத்தை உண்டாக்கிட்டாங்க.
கொடி கட்டி பறக்க போகுது பொழுது.
கேஜிஎஃப், கேஜிஎஃப் டூ, அதுக்கப்புறம் காந்தாரா, காந்தாரா சாப்டர் ஒன் பின்னுறாங்க.
அடி சாப்டர் ஒன் அடிச்சு பின்னுறாங்க.
இன்னும் இன்னும் பல படங்கள். இன்னும் ஏன் ஏன் இந்த விஜயானந்த்னு ஒரு படம் வந்தது, அந்த ட்ரா இதெல்லாம் பற்றி நல்லா நல்லா எடுக்கிறாங்கங்க.
ஆமா,
அவங்கக்கிட்ட போட்டி போட முடியாது போட்டிருக்கு தெலுங்கு பட உலகம்.
பட்ஜெட் பட்ஜெட் கம்மியாக இருந்தாலும் பட்டையை கலப்புறாங்க. ஆனால் இவனுங்க பட்ஜெட்டே அதிகமாக்கிட்டு பட்டையை கலப்பாம உட்காந்துக்கிறாங்க.
அதிகமாயிட்டு இந்த படத்துக்கு பெரிய பட்ஜெட்டு பண்ணலங்கிறாங்க. அதாவது இந்த படம் நம்ம நம்மளை கௌரவித்த இது நம்மளை வந்து மகிழ்வித்த அளவுக்கு இந்த படம் வந்து பட்ஜெட் இல்லைங்கிறாங்க.
ஆமாம்மா, பெரிய பட்ஜெட்டு கிடையாது. ஆமாண்ணே, கம்மி பட்ஜெட் தான் நாங்கள். ஆனால் எடுக்கிற பட்ஜெட் வேற லெவலில் இருக்கும் பொழுது.
ம் கம்மி பட்ஜெட்னாலும் நூறு இரநூறு கோடி இருக்கும்.
ஆ
நம்ம ஆட்கள் ஐநூறு ஆயிரம் கோடியை போட்டு ஆயிரம் கோடி வசூல் பண்ண முடியாமல் திணறிட்டு இருக்கப்போ இவங்க நூறு இரநூறு கோடியை போட்டு ஆயிரம் கோடியை அசால்ட்டாக அடிக்கிறாங்க.
ம் ம் ஆ
பேன் இந்தியா மூவிங்க Kantara legend chapter one.
Kantara legend One
காந்தாராவுக்கு முந்தின கதை. காந்தாரா எப்படி உருவாகுனுச்சு அந்த கிராமம், அந்த காந்தாராவில் அவர் யார் ஹீரோ ரிஷப் செட்டி பெர்மே அப்படிங்கிற ஒரு கேரக்டரு.
பர்மே.
பெர்மே என்ன பெருமையான ஒரு கேரக்டர் தெரியுங்களா?
ம்
ஒரு கிணத்துக்குள்ளார அனாதையாக கிடக்கிறாரு. அதை குழந்தை இல்லாத ஒரு அம்மா தூக்கி வளர்க்குது, தெய்வ குழந்தைங்கிறாங்க. கட் பண்ணால் ராஜாவோட போய் அந்த பக்கம் பாங்காரு நாட்டில் வந்து பெரிய போர் புரிகிறாரு.
போர் புரியும்.
இளவரசி வேற ஒன் சைடாக லவ் பண்ணுது.
இளவரசி வேற வேற லெவலில் இருக்கு.
ஆமாம், இந்த பக்கம் ஹீரோயின், இந்த பக்கம் அந்த
மதராசி படத்தோட ஹீரோயின் ஜெயம்
ஆஹா நம்ம சம்பத்ராம் சம்பத்ராம் அவர் இருக்கிற பகுதி பேர் என்ன?
சம்பத்ராம், காந்தா காடு,
கா காந்தார காடு இல்லைப்பா, கடம்பக்காடு.
கடம்பன், கடம்பக்காடு,
கடம்பக்காடு. அவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா தேவாங்கு இதெல்லாம் வச்சுக்கிட்டு மந்திர தந்திரம் பில்லி சூனியம் பண்ணி இந் அந்த காட்டுக்குள்ளார போனாலே நம்ம அப்படியே மாயமாயிடுறோம், இருள் சாத்தான் அப்படின்ட்டு பெரிய லெவலில் அவங்கள காந்தாரா மக்களே பயங்கர திகில் விட்டுறாங்க, அவங்களே திகில் விட்டுறாங்க.
இருள் இருள் சாத்தான் அதுக்கும் மேல.
அவங்க அந்த லெவல் இருக்குது. இவங்க ஒரு கட்டத்துக்கு அப்புறம் நாங்கள் ஏன் உங்களுக்கு படி அளக்கணும் அப்படின்னு சொல்லி காந்தாரா மக்கள் தங்கள்கிட்ட விளையிற மிளகு, பட்டை, லவங்கம் இதெல்லாம் உங்கள் துறைமுகத்துக்கு நாங்கள் இனிமேல் அதான் வரியாக கொடுக்க மாட்டோம், நாங்களே வியாபாரம் பண்ணுறோம்,
அதாவது காட்டுக்குள்ள இருந்தவங்க ம். இல்லண்ணே, காட்டுக்குள்ள இருந்தவங்க காட்டுல இருக்க பொருளை எடுத்து நாட்டுக்குள்ள விற்கலான்னு வெளில வராங்க.
வெளில வராங்க.
ம்.
அதான் நாட்டில் இவ்வளோ நாளும் அது ஒரு சாமிக்கு கொடுக்குற மாதிரி வரியாக கொடுத்துட்டு இருந்தாங்க.
ம்.
யாருக்கு கொடுக்குறோம் என்ன பண்ணுறோன்னு தெரியாமல்.
ம்.
நம்ம ஹீரோ ரிஷப் செட்டி வாங்க நம்மளே வியாபாரம் பண்ணணும்னு இறங்குறாரு. அதுக்கு அந்த ஊர் இளவரசியோட சப்போர்ட் இருக்குது. இளவரசன், பட்டத்து இளவரசன், பட்டம் கட்டின அரசன் அவன். அப்பா ஓய்வு எடுக்க முடிவு பண்ணுறாரு. ஜெயராம் தான் அப்பா கேரக்டரு.
ஆமா.
அந்த குலசேகரனை விட்டுட்டு அவர் இது பண்ணுறாரு. அவன் இந்த இளவரசியை பொம்பளையை காட்டி மயக்கிற கூட்டம் இல்லை நம்ம, நீ மூடிட்டுடி அப்படின்னு சொல்லிட்டு ரிஷப் செட்டியை எதிர்த்து அந்த காந்தாரா நாட்டுக்குள்ளார அவன் நம்ம துறைமுகத்துக்குள்ளார வந்தான்ல, துறைமுகத்துக்குள்ளார என்ட்ரி பார்த்தீங்கன்னா ஒரு தேர் ஃபைட்லாம் இருக்குங்க.
நான் உள்ள போறேன். வேற லெவல்ல.
தேர் மலையே ஐயோயோ, அதெல்லாம் அந்த ஆர்ட் டைரக்டருக்குலாம் நேஷ்னல் அவார்டு இல்லைங்க, ஆஸ்கார் அவார்டே கொடுக்கலாம். அதே மாதிரி நிச்சயமாக அந்த படம் ஆஸ்காருக்கு அப்ளை பண்ணால் நிச்சயமாக தட்டிட்டு வரும்.
குடுப்பாங்க போல இருக்கு. குடுப்பாங்க, குடுப்பாங்க. கண்டிப்பா தட்டும்.
அதே மாதிரி காஸ்டியூம் டிசைனர் ரிஷப் செட்டியோட ஒய்ஃப் தான் வேற லெவலில் பண்ணியிருக்கிறாங்க.
வேற லெவல். ஓ! சூப்பரா பண்ணியிருக்கிறாங்க.
உண்மையாகவே இந்த படம் பார்த்தீங்கன்னா மிரட்டலுங்க. மலைப்பகுதியில் அந்த தேரை எப்படி உருட்டுறாங்கன்னே தெரியல, உருண்டு வருது, எப்படி பிரேக் போட்ட அதில் தாவுறாரு ரிஷப் செட்டி.
ம். ம்.
ஓ, இதெல்லாம் எடுத்தீங்களா வாழ்ந்தீங்களாங்கிற ஸ்டெண்டை அவ்வளோ பிரமாதம்.
ஸ்டண்ட் ஸ்டண்ட் அவ்ளோ அழகா பண்ணியிருக்காங்க. சின்ன இடமா இருந்தாலும் அவ்ளோ அழகா அந்த நேர்த்தியா கையாண்டுருக்காங்க.
கதை என்னவோ இதுதான், நாங்கள் எங்கள் பொருளை நாங்களே விற்றுக்கிறோம், உங்கள்கிட்ட அடிமைப்பட்டு கிடக்க மாட்டோம்னு கொடி உயர்த்துறாரு.
ம். ஆமா.
அந்த கொடி கம்பத்தை அடியோட வெட்டுறதுக்கு இவங்க ஊருக்குள்ளார வர்றாரு ராஜா. வந்து இவர் இல்லாத நேரம் வெட்டிட்டு திரும்பி போகலாம் அப்படின்ட்டு போறாரு. போனவரை திரும்பி வர வச்சு தீர்த்து கட்டுறாரு நம்ம ஹீரோ.
ம். ஹீரோ.
அந்த ஹீரோ தீர்த்து கட்டினதுனால ஜெயராமும் அவங்க பொண்ணு இளவரசியும் இவர் மேலே வஞ்சம் கொள்ளாமல் இவரை கூப்பிட்டு வச்சு உங்கள் ஊரில் இருக்கிற அந்த கல் லிங்கங்கள்லாம் எங்களுக்கு கொடுத்துருங்க, இங்கே கோயிலில் பிரதிஷ்டை பண்ணிடுறோம், உனக்கு அதுக்கு பதிலாக தங்க விக்கிரகம் தரோன்னு தங்க விக்கிரகத்தை கொடுக்குறாங்க. இதை எடுத்துகிட்டு ஊருக்கு வந்தால் குழந்தைங்கள்லாம் நோய் நொடியில் காலி ஆகுது. என்னடான்னு பார்த்தா பக்கத்தில் கடம்பூர் காட்டு மிராண்டிகளும் அரச குடும்பமும் சேர்ந்து காந்தாராவுக்கு எதிராக இங்கே இருக்கிற ஈஸ்வர தோட்டத்தை அபகரிக்கணுங்கிற எண்ணத்தில், இவங்களை காலி பண்ணணுங்கிற எண்ணத்தில் சேர்ந்து சதி பண்ணியிருக்கிறாங்க.
அம்மா போட்டுருது. ஒண்ணா கூட்டடிச்சுட்டாங்க. உறவாடி.
உறவாடி பகை தீர்த்திருக்கிறாங்க. இதை தெரிஞ்சுக்கிற ஹீரோ மீண்டும் என்ன பண்ணாரு, ஏதும் பண்ணாரா?
களியாட்டம் ஆடுனாரா இல்லையா?
அந்த
காந்தாரா வெளில வந்துச்சா இல்லையா?
ஜார்தா ஜார்தாங்கிற அந்த ஆட்டம் கிளம்புறாரு பாருங்க, வானத்துக்கும் பூமிக்குங்க. காந்தாராவிலேருந்து காட்டை சுற்றி வருவார். நம்ம ராஜ்கிரண் விஷால் படத்தில் சுற்றுற மாதிரி வேற கெட்டப்பில், இதில் அதே கெட்டப்பில் நேராக சந்திரனுக்கு போவார்.
ம்.
சந்திரன்லேருந்து காட்டுக்கு வர்றாரு, காட்டுலேருந்து ஊரை சுற்றி நெருப்ப வைக்கிறாரு. ஐயோ மிரட்டலாம் மிரட்டல். இன்டர்வலுக்கு அப்புறம் நீங்கள் சீட்டில் உட்கார மாட்டீங்கங்க, அந்த முனியிலேயே உட்காந்துருப்பீங்கங்க, சீட்டோட நுனியிலேயே.
ஆடுவோம். ஆமாமா.
உங்களுக்கு ஒரு சீன் மிஸ் ஆனாலும் புரியாது. ஆனால் நிறைய கன்னடத்தில் டயலாக்கு, யோ கன்னடத்தை ஏதாவது வளர்க்குறீங்களா மறைமுகமா அப்படின்னு எனக்கு நான் போன காந்தாராவிலேயே கேட்டேன்.
இல்ல இதில் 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 ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, ஒரு பெண்ணை வந்து ஒரு ஆண் அடிக்கக்கூடாதுன்னு கடைசி நேரத்தில் மாறுற காட்சி இருக்கு பாருங்க.
தமிழில் சப்டைட்டில் போடுறாங்க. காட்சிகள்.
அந்த ஈஸ்வரன் மாறி அத்தை சகோதரியை வர வைக்கிறாங்க பத்ரகாளியை, அதுவும் அழகா இருக்கு.
ஆமாம், பத்ரகாளி அழகாக இருக்குது. பத்ரகாளியை வர வைக்கிறாரு, இளவரசியோட சதி திட்டத்தையும் முறியடிக்கிறாரு, ராஜாவையும்.
இதுல இன்னொன்னு இருக்கு, இன்னொரு விஷயம் இருக்கு. ரிஷப் ஷெட்டி வந்து அந்த இடத்துல மட்டும் அவங்களுடைய லாங்குவேஜ் கன்னட லாங்குவேஜை அழகா பயன்படுத்தி நமக்கும் புரியுது.
அதை தான் நான் கன்னடத்தை திணிக்கிறீங்களான்னு கேட்டேன் நான்.
இல்ல
எனக்கு தமிழில் போடுறதுனால புரியுது, கன்னடம் தானே டைலாக்கே ஃபுல்லாக.
இல்ல அது புரியுது இல்லை, அழகா இருக்கு.
ஆமாம், புரியுது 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 புரியுது.
அந்த பேசுற டைலாக் நம்ம அழகா கன்வே ஆகுது.
இல்லை, அது அந்த மொழியை விட்டு மாறினா ஒரு வேளை வராமல் அந்த ஃபீல் வராமல் போகலாம் அவருக்கு. ஸோ அதனால் பண்ணியிருக்கிறாரு. ஆனால் இது எல்லாத்துக்கும் மேலே
ஆனா ஆனா ஒண்ணே ஒண்ணு, என்னதான் இருந்தாலும் தமிழ்ல இருந்து வந்தது தான் கன்னடம்.
அதெல்லாம் ஓகே, நம்ம தான் சொல்லிட்டு இருக்கலாம். அவர் காட்டியிருக்காரு பார்த்தீங்களா?
ஆ அருமையா காட்டியிருக்க, உண்மையா காட்டியிருக்க.
என்ன காட்டியிருக்காரு? உண்மையை காட்டியிருக்காரு.
தமிழ் லாங்குவேஜ் கீழே போடுறாரோ சப்டைட்டில்.
தமிழுக்கு சம்பத் ராம போட்டு காட்டு மிராண்டி கூட்டம், அது இப்போ என்ன இது கடம்ப மக்களாக காட்டியிருக்காரு.
ஆமா, நம்மளாம் வந்து சாத்தான் பிள்ளைகள்.
பில்லி சூனியும் சாத்தான் பிள்ளைகளா.
கேரளா
அடுத்து கேரளாவை அரசர்களாக காமிச்சு காந்தாரா மக்களாக இவரை காமிச்சிருக்கிறாரு.
ஜெயராம
இதை புரிஞ்சவன் புரிஞ்சிக்கோ, தெரிஞ்சவன் தெரிஞ்சிக்கோ. ஆனாலும் படம் எக்ஸ்ட்ரானரியாக இருக்குது, நம்மளால் குறை சொல்ல முடியல.
அவ்வளோதான் விட்டுட்டோம். ஆனா படமா போய் பார்த்தீங்கன்னா வேற லெவல்ல இருக்கு. படமா போய் பார்த்தீங்கன்னா சூப்பர்.
ஆமாம், என் வேற லெவல். இணையாளும் சிவனே ஆதியின் சிவனே அப்படின்னு ஒரு பாட்டு, வினைகளின் விதிகளின் விழுந்துட்ட மனிதனே அப்படின்னு ஒரு பாட்டு, எல்லாமே உங்களை ஆட வைக்குது. அது மாதிரி அந்த காந்தாராவுக்கு அந்த சுவாமி குளிதா, ருத்ர குளிதா, ராவு குளிதா, ரத்த குளிதா, கந்தகான நந்திர குளிதா, அக்னி குளிதான்னு ஏகப்பட்ட அவதாரம் எடுக்கிறாருங்க.
அவதாரம் வந்து அதாவது
எல்லாம் ஒரு ஒரு செகண்ட்ல அப்படியே மாறுறாருங்க. மெய் சிலுக்குதுங்க. கடவுள் இல்லைன்னு சொல்கிறவங்க கூட இந்த படத்துக்கு போனால் சாமி ஆடிட்டு வருவான். அப்படி ஒரு படம் காந்தாரா. உண்மையாக காந்தாரா கல்வன்றா அப்படின்னு சொல்லி விடைபெறுறோம். இந்த படத்தில் மியூசிக், ஒளிப்பதிவு, நடிச்சிருக்க நடிகர் நடிகைகள் அத்தனை பேரும் எக்ஸ்ட்ரானரி.
சண்ட்டு சண்டை காட்சி
அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா காந்தாரா ரிஷப் ஷெட்டி பெர்மே அந்த கேரக்டரில் மிரட்டி இருக்கிறாரு.
அவர் தான், கதை இயக்கம் எல்லாமே அவர் தான், ஹீரோ அவர் தான்,
இயக்கம் எல்லாமே ருக்மணி வசந்த், ருக்மணி வசந்த் தான் கனகவதிங்கிற அந்த இளவரசி கேரக்டரு இன்னும் கண்ணுக்குள்ளாரே இருக்காங்க. ஜெயராம் அதுதான் வந்து அரசர் கேரக்டரு.
அரசர் கேரக்டர்,
குல்ஷன் தேவையா குலசேகரங்கிற அந்த இளவரசன் கேரக்டரு.
இளவரசன் கேரக்டர்,
ஆமாம், இந்த ஹோம்பாலே ஃபிலிம்ஸ் தான் அந்த படத்தை வந்து பெரிய பொருட்செலவில், ஆனால் நம்ம பண்ணுற அளவுக்குலாம் செலவு பண்ணலாங்க, நல்லா பண்ணியிருக்காங்க, தேவையானதை பண்ணியிருக்காங்க. விஜய் கிரகந்தூர் நேற்று தான் பர்த்டே கொண்டாடினார், அவர் தான் தயாரிச்சிருக்கிறாரு. ரிஷப் Shetty எழுதி இயக்கியிருக்கிறாரு.
Sampath Ram,
சம்பத்ராமும் பிரமாதமான ஒரு கேரக்டர், அவர் தான் அந்த கடம்பரா வர்றாரு, கடம்பர அரசரா, ஆமாம் சாத்தான்களோட தலைவனாக வர்றாரு.
Kadambur Kadambur அதோடைய அந்த சாத்தான் நம்ம இதில் வராரு,
ஒளிப்பதிவு இயக்குனர் அரவிந்த் எஸ் கஷாப். உண்மையாயோ நீ எல்லாம் யாரியா, எப்படியா சிஜியே தெரியாமல் ஒரு ஒளிப்பதிவு.
வேற லெவல்
அதே மாதிரி அனிருத் மகேஷ், ஷானில் கௌதம், இவங்க தான் இணை எழுத்தாளர்கள். பெரிய லெவல் இந்த படத்தோட இணை எழுத்தாளர்கள், இணை துணை இயக்குநர்களை பாராட்டணும்.
சூப்பராக எழுதிருக்காரு.
ஏன்னா ரிஷப் ஷெட்டியே ஷார்ட்டை வச்சுட்டு அவர் வந்து நடிக்கிறாரு.
ஆமாம், பார்க்க முடியாது.
ஆனால் இவ்வளோ பிரமாதமாக எடுத்திருக்காங்கன்னா அவங்க தான் மெயின் காரணம். அது மாதிரி இசை, பேக்ரவுண்ட் மியூசிக் அஜினேஷ் லோக்நாத், இவர் தான் காந்தாரா, கேஜிஎஃப் எல்லாமே பி அஜினேஷ் லோகேஷ்.
சூப்பர் சூப்பர்.
லோக்நாத், அஜினேஷ் லோக்நாத். இந்த படத்தை வந்து ஆடை அலங்கார இயக்குனர் பிரகதீஷ் ஷெட்டி. அதான் நான் சொன்னேன் இல்லைங்களா, தலைவனோட மனைவின்னு நினைக்கிறேன், கண்டிப்பாக அவங்க தான்.
ரிஷப் செட்டியோடைய மனைவி.
ஆர்ட் டைரக்டர் தரணி கங்கை புத்திரா, வேற லெவல் ஆர்ட் டைரக்ஷன்.
ஆர்டர் சூப்பராக பண்ணியிருக்கீங்க.
மொத்தத்தில் காந்தாரா காந்தர்வ கல்லன் கல்வன்
இன்னொன்று சொல்லிடுங்க, படத்தில் மூணு விலங்கு வருது, அதை படத்தை பார்த்து தெரிஞ்சுங்க.
தெரிஞ்சுங்க. அம்மா மெயினாக கூட்டம் கூட்டமாக ஒரு விலங்கு வருது, அதை வச்சு தான் பில்லி சுனியம் எல்லாம் பண்ணுறாங்க.
அது என்ன விலங்குன்றதை போய் பாருங்க.
யோ தேவாங்க தான் ஏன் ஏயா அதுக்கு ஒரு பில்டப்பு, ஒரு சிங்கம் புலிக்கு பில்டப் கொடுக்குற.
என்னடா நீ போலாம், எல்லாத்தையும் சொல்லிட்டாரு.
ஓகே, காந்தாரா காந்த ஆ காந்தா போயிட்டு வருது காந்தார கல்வன் அப்படின்னு சொல்லி படத்தில் சில கருத்துக்கள் தமிழனா நமக்கு கொஞ்சம் நெருடல் இருக்குது.
இல்ல நந்தியும் வருது, நந்தி கூட ஒரு ஃபைட்டும் இருக்கு. ம் நெருடல் இருக்கு.
ஆனாலும் காந்தாரா காந்தார கல்வன் அப்படின்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
படமா பாருங்க படத்தை. வணக்கம்.
பேசிக்கிட்டே.